ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி சென்னையிலேருந்து கிராமத்து வீட்டுக்கு வந்துட்டோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கீழேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் அந்த கொடி பூக்கொடி ஏற்றி விட்ருக்கோம். அப்படியே படிக்கட்டு அந்த சுவர் வழியாகவே மேலே மொட்டை மாடி வரைக்கும் இருக்குது. மேலே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு முன்னாடி பசங்க வேகமாக ஓடுறாங்க. நாங்கள் தான் மொதல் போய் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. இந்த டைம் நிறைய பூ இருக்குது. இந்த பூ ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பூ வந்துட்டு விரிய விரிய நல்லா ரெட் ஆயிரும். ஃபுல்லாக உதிர போகிறப்போ ஃபுல் ரெட்டு பிங்க் அளவுக்கு போயிடும் இந்த பூ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. மொட்டை மாடியில் தான் நிறைய பூக்கள் இருக்குது. எங்களுக்கு வீடு வந்துட்டு மலையை ஒட்டியே இருக்குது. இதில் பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மேலேருந்து கீழே பாருங்கள், அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏற்றி விட்டுருக்க கொடியும் தெரியும். கொடி வந்து கீழ் தரையிலேருந்தே தான் இருக்குது, மேலே வரைக்கும் ஏற்றி விட்டுருக்கோம். பசங்க நாங்களும் வந்து வீடியோவுக்கு நிற்போம், ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி நின்றுட்டுருக்காங்க. பசங்களுக்கு தெரியாது இது ஃபோட்டோ இல்லைன்னு. அவங்களோட ஆசைக்காக நிற்க சொல்லிட்டோம். கையில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்துக்கு வந்திருக்கிறதுனால கொடிக்காய் பறித்து வச்சுருக்குங்க பார்ப்பாங்க. பையில் அவங்க பாட்டி கொடுத்த கொடிக்காய் பை. Okay friends.
Wait.